பொதுவாவே நண்பர்கள் கூடி உக்காந்து பேசினாலே ஒரு தனி மகிழ்ச்சி தான். அந்த மகிழ்ச்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈடு இணையாக எதையுமே சொல்ல முடியாது. நண்பர்கள்னாலே அப்படிதான். அந்த நண்பர்களை பார்த்து அந்த முகம் பார்த்து பேசும்பொழுது அதுல இருக்கக்கூடிய அந்த இன்ப மகிழ்ச்சிங்கிறது பெரும் அளவுல இருக்கும். இங்க அப்படிதான் ஒரு நான்கு நண்பர்கள் கூடி சந்திப்பது போல் ஒரு நிகழ்வு. அதை பத்தி நான் உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு உரையாடல் மாதிரி பகிர்ந்துக்கிறேன். இந்த நண்பர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா விவசாயி தோழர்கள். இந்த விவசாயம் செய்யக்கூடிய தோழர்கள். இவங்க நாலு பேர் இப்படி உட்காந்து பேசிக்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்றாங்க, என்னுடைய காட்டுல இன்னைக்கு, ஏன்னா விவசாயி தானே சந்திக்கிறாங்க, அவங்க எப்படி பேசிக்குவாங்க? என் காட்டுல இன்னைக்கு கடலை போட்டிருக்கிறேன், உன் காட்டுல இன்னைக்கு என்ன போட்டிருக்கிற அப்படிதானே பேசுவாங்க. அப்படிதான் இந்த நான்கு விவசாயி பேசிக்கிறாங்க. இன்னைக்கு என்னுடைய காட்டுல வந்து பாத்தீங்கன்னா வள்ளி கிழங்கு போட்டிருக்கிறேன், உன் காட்டுல என்ன போட்டிருக்கிறீங்க போது என் காட்டுல நெல்லு போட்டிருக்கிறேன், உன்னோட இதுல என்ன போட்டிருக்கேங்க போது அவர் ஒண்ணு சொல்றாரு. இப்படியே ஒருத்தர் பேசிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பேசுறதுக்கும் கேட்கறதுக்கும் நல்லா இருக்குது. ஒரு காலகட்டத்துல இது என்ன ஆகுதுங்கன்னா, இந்த நட்புக்குள்ள ஒரு மன வருத்தம் உருவாகுது. எப்படி யோசிச்சு பாருங்களேன். நான் முதலே சொன்னேன், நட்புனா மகிழ்ச்சியை தரக்கூடியது. நட்பு எப்படிங்க துன்பத்தை தரும்? தரும் அப்படிங்கிறாரு. எப்படின்னா, அதே நண்பர்கள் சிறிது காலம் கழிச்சு சந்திச்சு பேசுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் கொடுத்து பேசிக்கல, ஒரு புன்னகை இல்ல, ஒரு எவ்வளவு துன்பமா இருக்க முடியுமோ அவ்வளவு துன்பத்துல உட்காந்துருக்காங்க. முகத்திலேயே தெரியுது. எப்படின்னா, இவர் காட்டுக்கு விவசாயம் பண்றதுக்கு பொருள் இல்லை, கூட இருக்கிறவருக்கு இவருக்கு கொடுத்து உதவக்கூடிய மனநிலை அவருக்கும் இல்லை. யோசிச்சு பாருங்க, விவசாயிக்கு விவசாயி ஒரே காட்டுல எல்லாரும் ஒரே மாதிரி விவசாயம் பண்ணலாம். இந்த இருக்கிற நண்பருக்கு விதை நெல் இல்ல, பயிருக்கான அந்த உரம் வைக்கிறதுக்கான பொருள்கள்ல இப்படி எது இல்லாம இருக்காரு, தவிக்கிறாரு. காடு வந்து வரப்பு காடா கிடக்குது, நல்லா விளைய வேண்டிய காடு வரப்பு விளையாம கிடக்குது, வருத்தத்துல இருக்காரு. கூட இருக்கிற நண்பரால உதவி செய்ய முடியல. ஏன் உதவி செய்ய முடியவில்லை அப்படின்னா, அதுதான் இங்க நம்மளுடைய இன்னா நாற்பது பாடல் சொல்லுகிறது பாருங்க. அது ஏன் உதவி செய்ய முடியலையா அது சொல்லுது பாருங்க. பொருளில்லான் வேளாண்மை காமுறுத்தல் இன்னா அப்படிங்கிறார். இதனுடைய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிற விவசாயி நண்பனுக்கே அவன் காட்டுல வே வேளாண்மை பண்ணுவதற்கு பொருட்கள் இல்லை, கூட இருக்கிற நண்பனுக்கு எப்படி கொடுத்து உதவ முடியும்?
இப்ப புரியுதுங்களா இலக்கியம் எப்படி கொண்டு போகுதுன்னு? ஒரு நட்புக்குள்ள எப்படி விரிசு, இதை நீங்க வேற ஏதாவது இடத்துல கூட நீங்க ஒப்பிட்டு பார்க்கலாம், அது உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப போல. இங்க இவர் அப்படிதான் சொல்றார். அந்த இன்னா நாற்பது பாடல் எண் வந்து முப்பத்தி ஆறு. அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, இது எப்படி எல்லாம் தொடருதாமா. அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, நெடுமாட நீன கார் கைத்தின்மை இன்னாங்கிறார். இது இந்த வேளாண்மை பொருள் இல்லைங்கிறது இவருடைய வீட்டுல மட்டும் இல்லைங்களாமா. விதை நெல் இல்லாமல் போவது, வேளாண்மை பயிர் செய்வதற்கான சூழல் இல்லாமல் போறது இவரோட இடத்துல மட்டும் இல்ல, அவர் வசிக்கும் நெடு நகர் முழுவதுமே இருக்கிறதுங்கிறார். யோசிச்சு பாருங்க, கூட இருக்கிற நண்பனுக்கு உதவி செய்யறதா ஒரு நண்பனுடைய மன பண்பா இருக்கும். அவர்கிட்டயும் பொருள் இல்ல, ஊருக்குள்ளேயும் பொருள் இல்ல, எப்படி இவர் தன்னோட நண்பனுக்கு உதவி செய்வாரு? அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, வருமனை பார்த்திரு தூணின்னா விண்ணங்கிறார். ஒரு பொருள் வரும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க, தவறு இல்ல. ஆனா அது எப்படி வரும்? இதுக்கெல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நீங்க அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும். அங்கதான் சொல்ல வராங்க, விதை நெல்லை ஒவ்வொருவரும் எடுத்து வைக்கவில்லை என்றால் எப்படி மறுசுழற்சிக்கு நீங்கள் விதை நெல்லை போட முடியும்? அது ஒருத்தர் மட்டும் செஞ்சா போதாது, விவசாயம் செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்றுதான் இந்த பாடல் சொல்கிறார். அதான் சொல்லுது, வருமனை, மனை என்பது இடத்தை குறிக்கும், அந்த இடத்துக்கு வர வேண்டிய பொருள் அப்படி வருங்க. இதைத்தான் வந்து நம்ம இன்னைக்கு வந்து அதனுடைய பேர் மருவியும் இருக்குது. நான் அது ஒரு சின்ன நினைவூட்டலுக்காக சொல்றேன். நம்ம விவசாயிகள்லாம், நம்மளுடைய மூத்தோர்கள்லாம் எப்படி விவசாயம் பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய காட்டுல ஒரு மூலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேடு மாதிரி ஒரு பகுதி வச்சிருப்பாங்க. அந்த மேட்டுல இவங்க விதைக்க வேண்டிய விதை தானியங்கள் எல்லாமே அங்க சேமிச்சு வச்சிருப்பாங்க. அந்த இடத்துக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா மூல சேமிப்பு கிடங்குன்னு பேருங்க. அந்த இடத்துக்கு ஒரு வழிபாட்டு தெய்வத்தையும் வச்சாங்க. அந்த தெய்வத்தோட பேர் என்ன தெரியுங்களா? தவ்வைன்னு அதோட பேருங்க. நீங்க கூகுள்ல போய் அடிச்சு பாருங்க, தவ்வைங்கிற தெய்வம் வரும். இந்த தவ்வைங்கிற தெய்வம் தான் நம்மளுடைய வேளாண்மை செய்யக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகளுடைய தெய்வ நில தெய்வமாக வழிபட்டிருக்கிறார்கள். ஏன்னா அந்த தெய்வத்தை வச்சு அங்க ஒரு குடியில் அமைச்சு அங்க விதை நெல்லுகளை சேமிப்பாங்க. இன்னைக்கு அந்த தவ்வைங்கிற தெய்வம் தான் பிற்காலத்துல என்னாச்சுங்க, ஒரு மூலையில இருக்கிறங்காட்டி மூத்த தேவின்னு வந்தது. அதே சொல் மருவி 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 என்ன ஆகி போச்சு, மூதேவி அப்படிங்கிற ஒரு சொல்லு வந்துருச்சு.
உண்மையிலேயே மூதேவி என்கின்ற ஒரு தெய்வம் கிடையவே கிடையாது. மூ மூல தேவி மூத்த தேவியாக மருவியது, மூத்த தேவி மூதேவியாக மருவியது. இப்படித்தான் பொருளும் நம்ம சேர்த்து வைக்காதனால நமக்கும் வரல, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் வரல, யாருக்கும் உதவ முடியாத நிலை வந்துகிட்டே இருக்குது. அவர் அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, கெடுமிடங் கைவிடுவார் நட்பு. இங்கதான் ஒரு நட்பு என்ன பண்ணுங்க, இன்னொரு நண்பனுக்கு உதவ முடியாத சூழல் தனக்கே இல்லை, என் நண்பனுக்கு நான் எப்படி உதவுவேன் அப்படின்னு சொல்லி அந்த நண்பன் வருந்துவது போல் இந்த பாடல் அமைந்திருக்கும். ஆக இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது போன்ற துன்பங்கள் அவரை ஒரு தொழிலுக்கு ஏற்ப அதை மாத்திக்கோங்க. இங்க வந்து அவரு உவமையாக வேளாண்மையை சொல்லியிருக்கிறார். நீங்கள் அவரவர்கள் தொழிலுக்கேற்ப செயலுக்கேற்ப மாற்றிக்கொள்ளுங்கள். அதே போல இவர் அடுத்தது தொடர்ந்து அப்படியே சொல்லிட்டே வராரு பாருங்க. என்ன சொல்றாரு பாருங்க, நரிய மலர் பெரிது நாற்றாமை இன்னா அப்படிங்கிறாரு அடுத்த வரி. அதாவது ஒரு நாடு, ஒரு நகரம், ஒரு இல்லம்னா செழிப்பா இருந்தா தாப்பா அதுக்கு மதிப்பு. அப்படி செழிப்பா இல்லைன்னா அதை உவமையா எப்படி இவர் காட்டுறாருன்னா, நரிய மலர் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நல்ல நாற்றம் வீசக்கூடிய பெரிய மலர். அது எவ்வளவு பெருசா வேணாலும் இருக்கலாம், ஒரு பெரிய பூஞ்சோலையா கூட இருக்கட்டும், அதுல இருந்து நாற்றம் வீசவில்லை என்றால் அந்த மலருக்கு மதிப்பு கிடையாது, அது நமக்கு துன்பத்தை தான் தரும் அப்படிங்கிறார். அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, துறை அறியா, துறை அறியா நீர் இழிந்து போகுதல் இன்னாங்கிறார். அடுத்து இவர் எங்க உவமைப்படுத்துகிறார்னா, நீ எந்த துறை உனக்கு வேண்டும் என்று நீ சரியாக தேர்வு செய்து விடு, அப்படி தேர்வு செய்யும் நபர்களுடன் நீ பயணித்து விடு. ஒருவேளை நீ தேர்வும் செய்யல பயணிக்கவும் இல்லை அப்படின்னா எப்படி நீர் அழிந்து போகும். அதாவது நீர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அழி இங்க அழிந்துன்னு அப்படின்னா நீர் ஒரு இடத்துல தங்காதுங்க, அது பயணிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அப்படி பயணிச்சுட்டே போறதுனால நீருக்கு பயன், உனக்கு என்ன பயன்? உன்னை நீ மூழ்கிதான் போவாய். அதான் நீர் இழிந்துங்கிறார். இழிந்துன்னா பயன் பெறாமல் போவது. இப்போ குழாயில நம்ம வீட்டுக்குள்ள தண்ணி வந்தா குடிக்க முடியும், நம்ம வீட்டுக்கு வெளியே சாக்கடையில இருந்தா தண்ணி போகுது. இதுக்கு மேல நான் உவமை காட்ட வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். அதுதான் நான் சொல்ல வரேன். இழிந்து போகுதல் இன்னா துன்பமாயிருங்க. உங்க இங்க வந்து எப்படின்னா உங்களுடைய இளமை காலம் போயிருங்கிறார், நீங்க சரியான துறையை தேர்ந்தெடுக்கலைன்னா. அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, அரியான் இனப்படுத்தலின்னா வாங்கினாங்கிறார்.
இதெல்லாம் எனக்கு யாரும் சொல்லி தரல, நான் அறியாமை இருக்கிறேன் அப்படின்னா நீ இதெல்லாம் வினவு உன்னை நீயே என்ன பண்ணுங்க, செம்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். வினவுபடுத்த லின்னா வாங்கினா நீ வாங்கிய துன்பமாகவே இது இருக்கும். சிறியார் மேற் சேற்றாங்குழல் அப்படிங்கிற நீ உன்னை அறியாமை போக்குவதற்கு சிறிய நூலானாலும் அதை நீ படித்து நூல்களை வாசிக்கணும்னு நீங்க அதான் சொல்ல வர்றாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எல்லாருமே எல்லா விஷயங்களையும் சொல்லி தந்துட மாட்டாங்க. உங்களுடைய நண்பன், நீங்களும் நான் நீங்களும் உங்களோட நண்பரும் ஒரே தட்டுல கூட சோறு சாப்பிட்டுருக்கலாம், ரெண்டு பேரும் ஒரே துறையை சார்ந்தவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் உங்க நண்பருக்குன்னு ஒரு தொழில் ரகசியம் ஒண்ணு இருக்கு பாருங்க, குறியீடு. நீங்களும் அதே தொழில் தான் செய்யறீங்க. அந்த குறியீடை பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். நீங்கள் அந்த ரகசியம் தெரிஞ்சாதான் அவர் எப்படி ஜெயிச்சிருக்காரோ அது மாதிரி நீங்க ஜெயிக்க முடியும். அது ஜெயி தெரிஞ்சுக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும், நூல் நூல்களை வந்து உங்களை மாற்றி, அதாவது செம்மைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். இப்படி இந்த இன்னா நாற்பது என்கிற இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா துன்பத்தையே இப்படி இப்படி துன்பம் வந்துவிடும் என்று வலியுறுத்தி சொல்லுகிறதே தவிர நீ துன்பத்தில் சிக்க வேண்டும் என்று இது வழிகாட்டுவதே கிடையாது. இது போன்ற செய்திகளை கேட்பதற்கு நீங்கள் எங்கள் சேனலோட எங்களுடைய வலை ஒலியோட இணைந்திருங்கள். நாம் சேர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.